வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆண்களுக்கான அழகு குறிப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக அழகு குறிப்பு என்றாலே அது பெண்களுக்குத்தான் என்றாகிவிட்டது. ஆண்களும் இயற்கை முறையில் தன்னை எப்படியெல்லாம் அழகுபடுத்திக் கொள்ளலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆண்களின் வெளிப்புற தோற்றம் மிகவும் முக்கியம். வெளிப்புற தோற்றம் என்பது அணியும் ஆடை, இனிமையான பேச்சு, சிரித்த முகம் இவை உங்களை மற்றவர்களுடன் வேறுபடுத்தி உங்களை கம்பீரமாக காட்டும். முதலில் உங்கள் முக அழகை பற்றிய சில குறிப்புகள். சில ஆண்களுக்கு டீனேஜில் ஏற்படும் மிகப்பெரிய பிரச்சனை முகப்பரு. சில நாட்கள் இருந்தாலும் அதன் வடு மாறாது. இதற்கு சரியான தீர்வு சாதிக்காய், சந்தனம், மிளகு இவை மூன்றையும் சேர்த்து அரைத்து விழுதை பருக்களின் மீது தடவி வரவும். இப்படி தடவி வந்தால் வடு மறைந்துவிடும். சில ஆண்களுக்கு முகம் வறட்சியாக காணப்படும். இவர்கள் கொத்தமல்லி மற்றும் புதினா இவற்றை சேர்த்து கெட்டியாக அரைத்து வாரத்தில் ஒரு முறை முகத்தில் பூசிக்கொள்ளலாம். இவ்வாறு செய்தோமானால் முகம் வறட்சியடைவதை தடுக்கலாம். ஆலிவ் எண்ணெயுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி வந்தாலும் முக வறட்சி மாறும். அதிக அளவு தண்ணீர் குடிப்பது உதடு வறண்டு போகாமல் பாதுகாக்கும். பொதுவாகவே தண்ணீர் அதிகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது சருமத்தை பொலிவாக்கும். பழங்கள் அதிகம் சாப்பிடுவது உதட்டை அழகாக்கும். இரவு நேரத்தில் உதட்டில் வெண்ணெய் தடவிவிட்டு படுக்கலாம். பாதாம் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் ஆகியவற்றை உதட்டுக்கு தடவுவதன் மூலம் உதடு கருமையாகாமல் தடுக்க முடியும். எலுமிச்சை பழத்தை இரண்டாக நறுக்கி இரவு படுக்க செல்லும் முன் முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த தண்ணீர் கொண்டு முகத்தை கழுவி வந்தால் முகத்தில் உள்ள கருமை மறைந்து பளபளப்பாகும். மன அழுத்தம், தலைக்கு எண்ணெய் தேய்க்காமல் இருப்பது, சரி விகித உணவு உண்ணாமை, தூக்கமின்மை போன்ற காரணங்களால் இளம் வயதிலேயே முடி கொட்ட ஆரம்பிக்கும். வைட்டமின் சி அதிகம் உள்ள பழங்கள் மற்றும் பாதாம் பருப்பு ஆகியவற்றை சாப்பிட்டு வந்தால் முடி நன்றாக வளரும். மருதாணி இலை, கறிவேப்பிலை மற்றும் சிறிது செம்பருத்தி பூ இதனை காய வைத்து நன்றாக அரைத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு தலைக்கு தேய்த்து வரவும். இவ்வாறு செய்தோமானால் முன் தலையில் முடி கொட்டுவது நின்று முடி அடர்ந்து கருமையாக வளரும். உடலையும் குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ளும். வெயிலில் செல்லும் பொழுது சன்ஸ்கிரீன் அடங்கிய ஃபேர்னெஸ் க்ரீம் பயன்படுத்தலாம். இதை கை கால்களுக்கும் தடவிக்கொள்ளலாம். உதட்டுக்கும் வாஸ்லின் அடங்கிய லிப் ஜெல்களை பயன்படுத்தலாம்.
ஆண்களில் நிறைய பேர் தலையில் எண்ணெய் தேய்ப்பது கிடையாது. பொடுகு அதிகரிக்க இதுவும் ஒரு காரணமாகிறது. இதற்கான தீர்வை பார்ப்போம். வேப்பிலையை முதல் நாள் இரவு கொதிக்க வைத்து மூடி வைத்துவிட வேண்டும். இதனை அடுத்த நாள் காலையில் குளித்து முடித்தவுடன் கடைசியாக வேப்பிலை நீரை கொண்டு தலையை அலச வேண்டும். அதற்கு மேல் தண்ணீர் ஊற்றக்கூடாது. இதுபோல் வாரம் ஒரு முறை செய்தால் பொடுகு பிரச்சனை போய்விடும். தலைமுடியும் கொட்டாமல் அடர்ந்து வளரும். ஹேர் ஸ்டரெயிட்டனிங், ஹேர் கலரிங் போன்றவை செயற்கையான அழகு மட்டுமே. இதனால் பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஊட்டச்சத்து நிறைந்த உணவு உட்கொண்டு முறையாக தூங்கி எழுந்தாலே நன்றாக முடி வளரும். அடுத்ததா முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்கும் வேப்பிலை மாஸ்க். இதற்கு வேப்பிலையை பறித்து வெதுவெதுப்பான நீரில் இரவு முழுவதும் ஊற வைக்கவும். காலையில் அந்த இலையை மைய அரைத்து கொண்டு அதனுடன் சில துளிகள் பால் விட்டு பேஸ்ட் போல செய்யவும். இந்த கலவையை முகத்தில் அப்ளை செய்து இருபது நிமிடம் ஊற வைக்கவும். பின்னர் குளிர்ந்த நீரில் கழுவ முகம் பொலிவு பெறும். இது போன்ற தகவல்கள் உங்களை வந்தடைய கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க. நன்றி.